Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 4 ஏக்கர் உள்ள விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோமுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா விவசாய நிலத்தில் வந்து தனி போருங்க. அந்த போர் வந்து சப்பு தான் போட்டிருக்காங்க, கரெக்டாக ஜலமும் இல்லைங்க. அது செப்பரேட்டாக வந்து 5 HP ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுது. கட் ரோடு தார் ரோடுங்க. அந்த ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா 450 அடி வந்து ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான ஒரு செம்மண் பூமி. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே வந்து எப்பவுமே வந்து இந்த லேண்டில் வந்து வாழை தான் போட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த லேண்டு எண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஊருங்க, ஊர் ஒட்டி அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோடுங்க. அதில் வந்தீங்க அப்படின்னா கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவுக்கானது தாமரைக்குளம், முள்ளுப்பாடி கேட்டு, கோவில்பாளையம்ங்க. கோவில்பாளையத்துலேருந்து மேற்கு சைடுங்க ஒரு 15 நிமிஷத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. ஊருடி தோட்டம், ஊருக்கு ஒட்டி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. சுத்தமான செம்மண் பூமிங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எம்டி லேண்டு தான் கேட்குறீங்க. அந்த பைலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகும். ப்ளஸ் வந்து தனி போர் சப்பு தான், ப்ளஸ் வந்து செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஃபுல் ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. 2 பேர் 3 பேர் வாங்கி பிரித்து வச்சுக்கிற அளவுக்கு இதில் வந்து ரோடு பேஸ் இருக்குது. வடக்கு சரிவான காடு, ஒரு குறை சொல்ல முடியாதுங்க. சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தென்னந்தோப்பு தான். இது வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறனால அப்படி விட்டுட்டாங்க. நீங்கள் வாங்கி தென்னந்தோப்பு பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் நாளைக்கே வந்து தென்னந்தோப்பு பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சிலேருந்தும் வரவங்களுக்கும் ஓரளவுக்கு பக்கமாக இருக்கும், கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கும் ஓரளவுக்கு ரொம்பவே பக்கமாக இருக்குங்க. சூப்பரான பூமி தான் பார்க்குறோம். வாழை போடுறதுக்காக எல்லாமே வந்து வேலை நடந்துகிட்டு இருக்குதுங்க. நீட்டான ஏரியாவில் பார்க்குறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். நல்ல ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குயிக்காக எவ்வளோ சீக்கிரம் வந்து சேல் பண்ணி தர முடியுமோ கண்டிப்பாக சேல் பண்ணி தர்றேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி. விவசாய நிலம் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த பயிலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகும். உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டோட்டலாக வாங்கி பாக்கு ஃபுல்லாக போகிற மாதிரி இருந்தாலும் போடலாம். அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸுங்க.
இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 70 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த 70 லட்சம் வந்து சொல்லும் விலைங்க. ஊர் ஒட்டி இருக்கிறனால அந்த ரேட் சொல்கிறாங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப மேக் இருக்கிறனால நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கும். பாருங்கள், கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம்.